அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது திருக்கள்வனூர் திவ்யதேசம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா காமாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திருக்கள்வனூர் கல்வப்பெருமாள் திருக்கோயில். இத்திருத்தலத்து மூலவர் கள்வப்பெருமாள் ஸ்ரீ ஆதிவராகப் பெருமாள், தாயார் சௌந்தரிய லக்ஷ்மி, தீர்த்தம் நித்திய புஷ்கரணி, வைதீக ஆகமம், புராண பெயர் திருக்கள்வனூர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் இருக்குது. திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பெற்ற திருக்கோயில் இது. மூலவர் நின்ற கோலத்தில் உள்ளார். இங்குள்ள மகாலட்சுமி வணங்கிய கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். மூலவரின் விமானம் விமான விமானம். பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது ஐம்பத்தி ஐந்தாவது திவ்ய தேசம். அருள்மிகு கல்வப்பெருமான் காமாட்சி அம்மன் கோவிலின் கருவறைக்கு வெளியே காயத்ரி மண்டபத்தில் வலதுபுறத்தில் உள்ள ஒரு சுவரில் தென்கிழக்கு திசையை நோக்கி காட்சி தருகிறார். இவருக்கு இடதுபுறத்தில் காமாட்சி அம்மனின் கருவறை சுவரில் மகாலட்சுமி தாயார் இருக்கின்றார். பொதுவாக மகாலட்சுமி நான்கு கைகளுடன் வரம் தரும் கோலத்தில் தான் இருப்பார். ஆனால் இவரோ இரண்டு கைகளுடன் சுவாமியை வணங்கிய கோலத்தில் இருக்கிறார். தன் கர்வம் அழிய பெற்றதால் லக்ஷ்மி பணிவுடன் வணங்கியதாக இக்கோலத்தை சொல்கின்றனர். இவரிலிருந்து நேர் பின்பகுதியில் உள்ள அடுத்த சுவரில் அம்பாள் கருவறைக்கு இடப்புற சுவரில் தாயே அரூப கோலத்தில் இருக்கின்றாள். தாயின் கோலம் உடலை குறுக்காக பிரித்தது போல இருக்கிறது. இந்த உருவத்தின் மீது குங்குமம் போட்டு வழிபட்டால் அழகு மீது இருக்கும் மோகம் குறையும் என்பதாக நம்பிக்கை. கல்வ பெருமானை தரிசிக்க செல்பவர்கள் முதலில் அரூபலட்சுமியை வணங்கிவிட்டுத்தான் சுவாமியை தாயாரை தரிசிக்க வேண்டும். இங்கு காமாட்சி அம்பாளே பிரதானம் என்பதால் அவளுக்கு படைக்கப்படும் நைவேத்தியங்களே கல்வ பெருமாளுக்கும் படைக்கப்பட்டு அதே பூஜைகளே இவருக்கும் நடக்கிறது. சாம்பிராணி தைலத்தால் மட்டும் அபிஷேகம் செய்கிறார்கள். தசரதர் புத்திரபாக்கியம் வேண்டி யாகம் நடத்தும் முன்னே இங்கு வந்து காமாட்சி அன்னையையும் இப்பெருமானையும் வணங்கி சென்றுள்ளார். தனது ராம அவதாரத்திற்கு தன்னிடமே வந்து தசரதரை வேண்ட செய்த பெருமாள் இவர். சிவபக்தனான துர்வாசர் இவரை வணங்கி சென்றுள்ளார். கருவறைக்கு முன்புள்ள காயத்ரி மண்டபத்தின் அமைப்பு போலவே அதற்கு கீழே ஒரு மண்டபமும் அதன் மத்தியில் காமாட்சி அன்னையும் இருக்கின்றாள். அதாவது தங்கைக்கான கோயிலே என்றாலும் அண்ணனுக்கு பணிந்து அவருக்கு கீழே அம்பாள் இருப்பதாக சொல்கின்றனர். இதனால் இம்மண்டபத்திற்குள் செல்பவர்கள் நிற்காமல் அமர்ந்த நிலையிலேயே தரிசிக்க வேண்டும். அண்ணன் தங்கை இங்கு ஒரே நேரத்தில் காமாட்சியும் கல்வப்பெருமாளும் வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு ஒற்றுமை கூடும் என்பது நம்பிக்கை. தல வரலாறு சொல்கிறேன். வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் உலக மக்கள் செய்யும் பாவ புண்ணியங்கள் பற்றியும் அவர்கள் மாயையில் சிக்கி ஊழ்வது குறித்தும் வருத்தப்பட்டு பேசிக்கொண்டிருந்தார்கள். சற்று நேரத்தில் அவர்களது பேச்சு அழகு பக்கம் திரும்பியது. அப்பொழுது மகாலட்சுமி தான் மிகவும் அழகாக இருப்பதாகவும் தன்னை கண்டாலே மக்கள் செழிப்புற்று வாழ்வர் என்று பெருமையாக பேசினாள். அதோடு விடாமல் மகாவிஷ்ணு கருமை நிற கண்ணனாக இருப்பதையும் சுட்டிக்காட்டினாள். அவரோ அகத்தில் இருப்பதுதான் உண்மையான அழகு, புறத்தில் இருப்பது மாயையின் சுழல வைப்பது என்று அமைதியாக சொல்லி பார்த்தும் அவள் கேட்பதாக இல்லை. அழகு மீது கர்வம் கொண்டிருந்த மகாலட்சுமிக்கு பாடம் கற்பிக்க எண்ணினார் விஷ்ணு. பெண்ணுக்கு அழகு இருக்கலாம், ஆனால் அந்த அழகு மீது கர்வம் இருக்கக்கூடாது. எந்த அழகு மீது அளவு கடந்த பற்று வைத்து விட்டாயோ அந்த அழகு இருக்கும் உருவமே இல்லாமல் அரூபமாக போவாயாக என சாபம் கொடுத்து விட்டார். கலங்கிய மகாலட்சுமி தவறை உணர்ந்து தன்னை மன்னித்து சாப விமோச்சனம் தரும்படி கேட்டாள். பூமியில் எங்கு ஒரு முறை செய்யும் தவத்திற்கு ஒரு கோடி முறை தவம் செய்த பலன் கிடைக்குமோ அங்கு சென்று தவம் செய்தால் உமது பாவத்திற்கு விமோச்சனம் கிடைக்கும் என்றார் விஷ்ணு. சிவனின் கண்களை மூடியதால் சாபம் பெற்ற பார்வதி தேவி தன் சாபம் நீங்கும் காஞ்சியில் தவம் இருந்து ஏகாம்பரேஸ்வரரை வணங்கி விமோச்சனம் பெற்றாள். அவளது பாவத்தை போக்கிய இத்தலத்திற்கு வந்த மகாலட்சுமி அரூபமாக தங்கி விஷ்ணுவை வணங்கி வந்தாள். கொஞ்சம் கொஞ்சமாக அரூப வடிவம் மாறி உருவம் பெற்றாள். தவத்தின் பயனால் முன்னை விட அழகு மிகுந்தவளாக இருந்த மகாலட்சுமியை பார்க்க வேண்டுமென விஷ்ணுவிற்கு ஆசை எழுந்தது. எனவே அவளை கள்ளத்தனமாக எட்டி பார்த்தார். இதனால் இவருக்கு கள்ளப்பெருமாள் என்ற பெயர் ஏற்பட்டது. இத்தலத்தில் உள்ள பஞ்சதீர்த்த கரைக்கு லக்ஷ்மியும் பார்வதியும் பேசிக்கொண்டிருந்ததை இவர் ஒளிந்து கொண்டிருந்து கேட்டதால் பார்வதி இவரை கள்வன் என்று அழைத்ததால் இப்பெயர் பெற்றதாகவும் ஒரு வரலாறு உண்டு. காமாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே போகிறவங்க கண்டிப்பாக கள்ளப்பெருமானையும் பார்த்துட்டு வரணும். ஆதி வராக பெருமாளோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். மகாலட்சுமியோட அருளும் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.